ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிற அனுபவம் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவரோடது. இவர் மூர்த்தி மூவிஸ் அப்படின்னு ஒரு சினிமா கம்பெனி வச்சுருந்தார். மகாபெரிவாளுடைய அத்தியந்தமான பக்தர் இவர். இவருக்கு கனவுல mahaperiyava வந்து அஷ்ட வசுக்களுக்கு ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்னு Periyava இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். அதற்கு அவருடைய மேல் வேஷ்டியில் என்ன இருக்குது பாருங்கிறார். அவுத்து பார்க்குறார், அரிசி இருக்குது, அட்சதை இருக்குது. இது கனவுல. இது முடிஞ்சு கொடுத்து அடுத்த நாள் கார்த்தால தனக்கு இப்படி ஒரு நல்ல கனவு வந்திருக்கே, இப்போ மகாபெரிவாளை நம்ம உடனே போய் தரிசனம் பண்ணணும்னு அவருக்கு தோன்றது. அப்போ Periyava எங்கே இருக்கார்? பண்டரிபுரத்துக்கு பக்கத்தில் நாராயண ஜிஞ்சினிங்கிற இடத்துல இருக்கார். பண்டரிபுரம் பக்கத்தில். காலங்காத்தாலேயே புறப்படுறார். அதாவது ஒரு நல்ல விஷயம் mahaperiyava நமக்கு சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போகணும், எப்படி செயல்படணுங்கிறத Periyava கிட்ட கேட்கணும், அந்த மகான் கிட்ட நம்ம போகணும்னு உடனே புறப்படுறார். புறப்பட்டு பெரியவாளை பார்த்து இதற்கான விவரங்களை நம்ம கேட்கணும். ஏன்னா Periyava வந்து இந்த ஹோமத்தை பண்ணு, இந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணு, இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறான்னா அதெல்லாம் ஒரு கொடுப்பினை, அதெல்லாம் நமக்கு பெரிய அனுகிரகம். அதனால் உடனே புறப்படுற, நான் எப்படி பண்ணணும் அஷ்டவசுக்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக புறப்படுறேன். இவர் பண்டரிபுரம் போயின்னு இருக்கு, mahaperiyava கேம்ப் இருக்கிற இடத்துக்கு போயின்னு இருக்கார்.
பாருங்க, Periyava கனவுல சொல்கிறாருன்னா எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டு இருப்பார். Periyava சாதாரணமாக கனவுல வரமாட்டார். ஒரு கனவுல வந்து ஒரு தகவலை நமக்கு சொல்கிறார் அப்படின்னா அது சத்தியம், அது சத்தியம், அது உண்மை. இப்போ இவருக்கு சொல்லியிருக்கார், இவர் உடனே புறப்பட்டு போகிறார். அடுத்த நாள் அதிகாலை நாலரை மணி இவர் நெருங்கிட்டு இருக்கார், பண்டரிபுரத்தை நெருங்கிட்டு இருக்கார், Periyava கேம்பை நெருங்கிட்டு இருக்கார். விடிகாத்தால நாலரை மணிக்கு நெருங்கிட்டு இருக்கார். அப்போ நாலரை மணிக்கு mahaperiyava என்ன பண்ணுறாராம், தனக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு சிப்பந்தியை கூப்பிட்டு, நாலரை மணிக்கு யார் இருப்பா ஒரு கேம்பில்? ரொம்ப கம்மி, அவ்வளவே இல்லை. இப்போ Periyava சொல்கிறாராம், ஒருத்தன் இப்போ வருவான், என்னை தேடின்னு வருவான், ஒருத்தன் வருவான், அவனை உடனே என்கிட்ட கூட்டின்னு வந்துரு அப்படிங்கிறார். ஒருத்தன் அப்படின்னு Periyava ரெஃபர் பண்ணது, Periyava சொன்னது யார? கிருஷ்ணமூர்த்தி. அந்த சிப்பந்தி Periyavaள்கிட்ட சரின்னு சொல்லிட்டு, சரி Periyava வந்தோன்னா கூட்டிடுவார்னு சொல்லிட்டு வாசலுக்கு வரார். வாசல் ஆட்டோ வந்து நிற்கிறது. ஆட்டோவில் வர்றார். இவர் ட்ரெயினில் வந்துட்டு அங்கிருந்து ஆட்டோவில் இந்த கேம்ப்பு வாசல் நாராயண ஜின்ஜின்னு சொன்னாலே அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறார். அப்படி இறங்கின உடனே அந்த சிப்பந்தி அவரை பார்க்குறார். ஆஹா, Periyava சொன்னாரே ஒருத்தர் ஒருவர் வந்தோடனே என்னை கூட்டின்வான்னு சொன்னாரே அப்படின்னு பார்த்துட்டு, உங்களை Periyava வந்த உடனே உடனே கூட்டிட்டு வர சொன்னார் அப்படிங்கிற. எப்படி இருக்கும் இப்போ இந்த கிருஷ்ணமூர்த்திக்கு சந்தோஷம் தாங்கலை. இந்த மகானை பற்றி நினச்சோம், கடவுளை வந்தார், ஒரு உத்தரவு கொடுத்தார், பாருங்கோ உடனே கிளம்பிட்டார். சரி, கனவுல தானே சொல்லியிருக்கார், நம்ம அப்புறம் பார்த்துப்போம், இந்த கனவு எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது, பார்த்துக்கலாம், திரும்ப சொன்னால் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் விடலை. Periyava சொல்லிட்டார்னா அது தெய்வமே நமக்கு உத்தரவிட்டது போல, இந்த காரியத்தை நம்ம எப்படியேனும் நிறைவேற்றியாகணும்னு உடனே புறப்பட்டு அடுத்த நாள் அதிகாலை வந்து சேர்ந்துட்டார். கரெக்டாக Periyava இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார், வந்தார்னா நேராக அவரை கூட்டிட்டு வா அப்படின்னு இருக்கார். இந்த சிப்பந்தி சொல்கிறார், உங்களை உடனே Periyava வர சொல்லியிருக்காருன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறார், அங்கே போயிட்டு ஒரு ஒரு இடத்துல கை காலெல்லாம் அலம்பிட்டு மூஞ்சியெல்லாம் அலம்பிண்டு நெத்தியில் விபூதிட்டு Periyavaள்கிட்ட போகிறார். ஏன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கார். அங்கங்கே ரெஃப்ரெஷ் பண்ணினாலுமே ஒரு மடத்துக்கோ ஒரு கோவிலுக்கோ நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற ஒரு குழாய்கிட்டையோ அங்கே இருக்கிற ஒரு நீர்நிலைக்கிட்டையோ நமது கால்களை சுத்தம் பண்ணிட்டு ஜலத்தை நமது தலையில் புரோட்சணம் பண்ணிட்டு, அதாவது தெளிச்சுண்டு அதன் பிறகுதான் நாம் உள்ளே போகணும். தண்ணீருக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா, தண்ணீர் வந்து நம்மளை சுத்தப்படுத்தக்கூடியது. இப்போ உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு ஹோமம் நடக்கிறதுன்னா அந்த வைதீகர்கள், அந்த சாஸ்திரிகள் என்ன பண்ணுவாங்க, ஜலத்தை எடுத்து புரோக்ஷணம் பண்ணி ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அந்த வஸ்துக்களில் எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் இந்த தண்ணீரை தெளிச்சாச்சு அப்படின்னா அந்த தோஷமானது அகன்று விட்டது. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீர்கள், கால் அலம்புறீர்கள், ஏன் இதான தோஷம் உங்கள்கிட்ட இருந்தாலும் இந்த கால் அலம்பியாச்சு, தலையில் தண்ணியை தெளிச்சாச்சுன்னா தோஷம் அகன்று விட்டதாக பொருள். அதனால தான் நம்ம அங்கெல்லாம் தெளிச்சுட்டு போகிறோம். நேராக போயிட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். மகா பெரியவா அவரை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுறார். பார்த்துட்டு பரவசம் தாங்க முடியல கிருஷ்ணமூர்த்திக்கு. ஏன்னா கனவு இப்போ தான் வந்தது. இந்த கனவு கண்ட உடனே நம்ம புறப்பட்டோம், பெரியவாளை பார்க்கணும், பெரியவாளை கேட்கணும் அப்படின்னு நம்ம உடனே புறப்பட்டோம், வந்துட்டோம். ஆனால் வந்த இடத்துல பாரு, எந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு ஆனந்தம், ஒரு பரவசம் அப்படின்னா, அந்த பெரியவா நாம் வரப்போகிறோன்னு தெரிஞ்சு சிப்பந்திட்ட சொல்லிட்டு இவன் வந்தான்னா உடனே கூட்டின்னு வான்னு சொல்லியிருக்காளே அப்படின்னு ஒரு சந்தோஷம் அவருக்கு. அந்த சந்தோஷத்தில், அந்த ஆனந்தத்தில் மகா பெரியவாளுக்கு முன்னாடி பரவசத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார் கிருஷ்ணமூர்த்தி. அப்போ இவருக்கு என்ன தோன்றது? வந்த விஷயத்தை சொல்லணுமே, பெரியவ கனவுலல்ல சொல்லியிருக்கார், அந்த விஷயத்தை அவருக்கு சொல்லணுமே அப்படின்னு அவரோட மனசில் தோன்றது இல்லையா? நம்ம ஏதான ஒருத்தர்கிட்ட போகிறோம், யாரான ஒரு அன்பரை பார்க்குறோன்னா, புதுசாக பார்க்குறோம் அப்படின்னா நம்ம ஒரு காரணத்திற்காக ஒரு காரியத்திற்காக போயிருப்போம். போனோன்னே சேமா லாபம் விசாரிச்சுட்டு, சார் நான் வந்தது அப்படின்னு நம்ம விஷயத்தை சொல்லணும். இப்போ பெரியவாட்ட இருக்கார், காரணத்தை சொல்லணும் இல்லையா? சொல்வதற்காக வாயை திறக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி.